ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அருகம் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து என்னென்னா, நம்ம கெளுத்தி மீன் முட்டையும் கீரையும் வச்சு நம்ம இன்றைக்கி சமையல் பண்ண போகிறோம் கைஸ். வாங்க கைஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த கெளுத்தி மீன் முட்டையை மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு வச்சிடணும் கைஸ். செகண்ட் வந்து எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு, நல்லா சீரக சோம்பு தேங்காய் அரைச்சி நம்ம அதில் ஊற்றிடணும் கைஸ். நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம அவிச்சு வச்சிருந்த அந்த முட்டையை தூக்கி நம்ம அதில் போட்டுடணும் கைஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீரையை வந்து நல்லா போட்டுடணும் கைஸ். கீரை நல்லா நம்ம வெந்து ரொம்ப வந்ததுக்கப்புறம் நம்ம பொரி அரிசி இதை வந்து நம்ம நல்லா வறுத்து இது பொடி அரைச்சி வந்து நம்ம போடணும் கைஸ். நல்லா வதக்கி விட்டு கீரையை நல்லா வேக வைக்கணும் கைஸ். கீரை இப்போ நல்லா வதங்கிருச்சு கைஸ். இப்போ வந்து நம்ம இது பொரி அரிசி மாவு கொட்டிக்கலாம். அப்புறம் நல்லா கிண்டி விட்டுருங்க கைஸ். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த கீரை எல்லாம் இது ஃபுல்லாக கலந்து நமக்கு வெந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம இன்றைக்கி பண்ண டிஷ்ஷு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு, சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys.